அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் இவ கண்ணுக்கு வருத்தமடி.
ஆடி அம்மூரு மீனாட்சி பார்த்தாளே அவ கண்ணுக்கு வருத்தமடி.
சின்னால வட்டியில கண்ணாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. அடி அத்தை நீ மெத்தை என் மெத்தை என் ரகமா கொத்தோடு முத்து தரவா.
அடி என்ன நீரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்களத்தி வள்ளி கொரத்தி
நம்ம கதை இருக்குதடி.
ஏ தெய்வான சக்களத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அடி தப்பாம நான் உன்னை சிறையெடுப்பேன், என்னை ஒன்னாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் முள்ளு என் ரகா கல்யாண வைபோகமே.
போடு பி பி டும் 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 பி பி டும் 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 பி பி டும் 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 B டும் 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 பி டும் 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 டும்.
B B B B B B கனகத்தில்
கனகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா எந்த ஊரையா எடுத்து கூரையா யா
இன்றிருப்போ நாளை இங்கு இருப்பது என்ன உண்மை?
இதை எண்ணி நாமல் சேர்த்து வைத்து காத்து என்ன நன்மை? நாம் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
நாம் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
இது இல்லை என்றால் வாழ்வினிலே உனக்கு ஏது இனிமை?
இன்பம் எங்கே, இன்பம் எங்கே?
இன்பமெங்கே என்று தேடு. மாடிமனை கோடி வாகனம் பிஞ்சம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம்.
மாடி மனை கோடி மனம் வாகனம் ஜம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம்.
மழலை மொழி வாய முதமலங்கும் பிள்ளை செல்வோம்.
மழலை மொழி வாயமுதம் வழங்கும் பிள்ளை செல்வம்.
மார் மீது உதைப்பதிலே அளவில்லாத இன்பம்.
இன்பம் எங்கே?
இன்பம் எங்கே என்று தேடு. கணிதமாய் மதுவரி நினைப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணைகளில் நினைப்பதல்ல இன்பம்.
கனிரசமாய் மதுவருந்தி கழிப்பதல்ல இன்பம், கணிகையரின் துணைதனிலே கிடைப்பதல்ல இன்பம்.
நாம் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை
இணையில்லா மனையாளின் வாய்மொழியே இன்பம், அவள் இதழ் சிந்து புன்னகையே அளவில்லாத இன்பம்.
அளவில்லாத இன்பம்.
இன்பம் எங்கே
இன்பமெங்கே என்று தேடு.
என்று தேடு.
நன்றி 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 நன்றி. நீங்கெல்லாம் போயிட்டு வாத்தியாரே, நீங்கெல்லாம் போயிட்டு நான் எப்போ கூப்பிட்றேனோ அப்போத்தான் வரணும். அதை அந்த தொட்டிக்கு சாமியை ஒரு புதுக்கு புதுக்காம விட மாட்டேன். ஓ ஆ ஆ
மாமா பிதிக்கி எசக்க எடுத்துருங்க, கொல கொலன்னு ஆக்கிருங்க.
ஆ எடுத்துடுறேன். சரி சரி, அதை நீ ஏங்கிட்ட சொல்லாதடா, அதில் கப்பு வாங்கின வேண்டாம்.
எனக்கு தெரியும்ல எத்தனை பிதுக்கு பிதுக்கு.
நான் ஏங்கிட்ட போய் சொல்கிற மோரே. வாங்க சாமி, வாங்க வாங்க.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் வந்த இடத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
ஏன் உங்களுக்கு உங்க குண்டிக்கு இந்த இடத்துக்கும் சம்மந்தம் இல்லையே? இல்லை நான் தெரியாம கேட்கிறேன்.
ஆ ஆரம்பம்
சண்டால பையன் ஆண்டவன் எல்லாத்துக்கும் நல்லா படுத்திருக்கான்டா.
சிங்கம் களை எறிஞ்சிருச்சே.
வந்த வந்த டானிசுல இருந்து வந்த நாரதுல இருந்து குண்டியா பாடுறான், அண்டா குண்டி மாதிரி வக்கா மக்கா. எனக்கு தாண்டா ஒன்னோடு இல்லைடா, செதுக்கிட்டாங்கடா. கால் க பச்சை கட்டையை வச்சு செதுக்கிருப்பாங்க அவருக்கு. இங்கே வர்றான் எதுவுமே இல்லைடா, ஒரே பைபாஸ் ரோடு மாதிரி. வாங்க சாமி.
இடம் என்னுடைய இடம், இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
இடம் என்னுடைய இடம் இதுதான்.
எது உன் இடம்? இது உன் இடமா?
ஆமா,
இந்த இடத்திற்கு ஆயிரம் ஆதாரங்களை நான் வச்சிருக்கேன்.
உங்களுடைய இடம்னு நீங்க சொல்றீங்களே, எப்படி சொல்றீங்க?
ஆமா, அதுக்கு ஆதாரம் நான் வச்சிருக்கேன்.
என்ன காரணம்?
நீ என்ன வச்சிருக்க?
ஆதாரம் நான் வச்சிருக்கிறேன்.
நீ என்ன வச்சிருக்க?
நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
நான் ஆதாரம் வச்சிருக்கேன்.
நான் ஆதாரம் வச்சிருக்கேன்னு சொல்றேன்.
ஆதாரம்னா என்ன?
இடம் எங்களுடைய இடம், ஆதாரம் நான் என்ன உங்களுக்கு சொல்ல அவசியம் கிடையாது, சரிங்களா?
ஆதாரம்னா என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க? ஏய், என்ன வச்சிருக்க நீ?
என்ன எந்த இருங்க ஏய் ஓய், இங்க பாருங்க.
அப்புறம் என்ன வச்சிருக்கன்னு சொல்ல வேண்டியதுனே. இடம் ஓம்னு.
ஏய் ஓய் இதெல்லாம் வேற ஆளுக்கு வச்சுக்கிறேனே, சரியா?
ஏய், தேவையில்லாம பேசாத.
கொட்டி அத்தியா விடுவேன், சரிங்களா?
வாயை பொத்தி நில்லு, வாயை கிழிச்சே அப்படின்னா பார்க்க மாட்டேன்.
போட நிப்பாட்டியா நிப்பாட்டிங்க முதல்ல.
நீ நீ ஒரு ஆளை எனக்கு நீ முதல்ல தூக்கி போட்டு போயிரு.
யாரு முதல்ல? நீங்க யாரு முதல்ல?
நீ ஆளை முதல்ல போட்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த பாரு, இங்க சொல்ற கேள்வியா முதல்ல ஒரே அடி காலை பிடிச்சி கருதத்தை மடிச்சு விடுவேன்.
ஏய், என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஐயா ஐயா சாமி ஐயா
என்ன பண்ணுவ?
சாமி சாமி சாமி, இங்கிட்டு திரும்பி பாருங்க.
என்ன பண்ணுவ?
மக்கா இங்க வாங்கடா சாமி.
மாப்பிள்ளை வந்து உள்ளூர்காரன்.
அப்பா
என்னது உள்ளூர்காரனா வேணும் பெரிய வெண்ணையா?
மாப்பிள்ளை வந்து உள்ளூர்காரன்.
ஏண்டா என்னடா உனக்கு தெரியும்?
யாரு வெண்ண கிண்ண அப்புறம் கொத்தோட திருவேன்.
என்ன என்ன பண்ணுவ? வா சண்டைக்கு வா.
யாரு
நீ தான் தைரியமான நினைச்ச, வாடா
அக்கா மக்கா
பேசு.
மாமா
என்ன வச்சிருக்க?
இருடா, இங்க பிரச்சனை என்ன?
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, சரியா? நல்லா
உனக்கு தாண்டா எனக்கு பயம், அந்த ஆளை பத்தி பயம் இல்லடா.
சரி, டேய் டேய் இங்க வா. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா
பதில் சொல்லுவார்ல, சொல்லணும்,
சரி, ஒருவேளை சொல்லலை,
சொல்றேன்டா சொல்றேன்டா
சொல்லு சொல்லணும்.
சரி ஒருவேளை சொல்லலைன்னா என்ன பண்றது?
சொல்றேன்டா. ஒரு எளிமை நெளிவு எத்தனை
சொல்லலைன்னா சாமி நீங்க முத கேளுங்க.
ஒருவேளை சொல்ல,
சொல்லலைன்னா அடுத்து பின்னால முடிவு பண்ணுவோம்ல.
சொல்றேன்டா.
இவன் உயிரோட போக முடியாது இந்த இடத்த விட்டு. சொல்ற
ஏய் இங்க வா.
ஏஜெண்டை பிடிக்கணுமையா முதல்ல.
ஏய், உனக்கு எத்தனை புராணம் தெரியும்?
யாரு உங்களுக்கு எத்தனை தெரியும்?
உனக்கு புராணம்னாவே பதினெட்டு தான். உனக்கு எத்தனை தெரியும்?
அப்ப அப்ப இதுல தெரிஞ்சு வச்சிடும் உங்க லட்சணம்.
என்னது
புராணமே பதினெட்டுனா அப்ப இந்த பத்தொன்பதாவது புராணம் உங்களுக்கு தெரியாது.
பத்தொன்பதாவது ஒரு புராணமே கிடையாது.
இரு அப்ப கிடையாதுன்னு சொல்லும் பொழுது அங்க இருந்து நீங்க வந்துட்டு எங்க இருந்து வர்றீங்க? நீங்க மேலூர்ல இருந்து அங்க இருந்து நாராயணா உன்னை போட்டுக்கிட்டு ஓராயணான்னு இப்படி அடிச்சுக்கிட்டு சும்மா நிப்பாட்டியா.
மேலூர்ல இருந்து வர்றேன். ஏய், வாயை பொத்து தேவையில்லாம பேசக்கூடாது.
பத்தொன்பது புராணம் இருக்குன்னு சொல்றேன், பத்தொன்பதாவது புராணம் இல்லைன்னு சொன்னா அப்ப அதை பத்தி நீங்க படிக்கல.
பத்தொன்பது புராணமே கிடையாது.
கிடையாது கிடையாதுன்னு நீங்க சொல்லாதீங்க. தெரியல படிக்கலைன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியும், நான் படிச்சிருக்கிறேன், படிச்சிருக்கேன், நாங்களும் படிச்சிருக்கிறோம்.
நீ படிச்சிருக்கீல? நானும் படிச்சிருக்கேன். சரிவா, எங்க பதினெட்டு புத புராணத்துடைய பேரை நான் சொல்றேன்.
ஏன் நான் பத்தொன்பதாவது புராணத்தை நான் சொல்றேன், சொல்லுமையா.
சொல்றியா? பிரம்ம புராணம், பத்ம புராணம், சிவபுராணம், லிங்க புராணம், கருட புராணம், நாரத புராணம், பாகவத புராணம், அக்னி புராணம், கந்த புராணம், பவிஷ்ய புராணம், மார்க்கண்டேய புராணம், கந்த புராணம், பதினெட்டு புராணம் இருக்கு. நீ எத்தனை புராணம் சொல்லுங்க?
பத்தொன்பதாவது புராணம் என்னுடைய சொந்த புராணம், பொந்த புராணம்
என் அடிச்சு வாயை கிழிச்சு விடுவேன். புராணம் என்னாலே சதித்து சரித்திர ஏடுகளா இருக்க வேணும்.
இருக்கு,
நீ பத்தொன்பதாவது புராணம் ஓ சொந்த புராணம் எதுக்கு நீனா உருவாக்குனியா?
எழுதி இருக்கம்ல, சும்மா இல்ல.
என்ன உருவாக்குன?
என்ன இங்க பாருங்க, என்ன மைய மைய கருத்து என்ன கருத்து வேணும்?
சரி, புராணத்தோட மைய கருத்து என்ன?
இல்ல என்ன கருத்து வேணும்னு கேட்கிறேன்.
என்ன சொல்லு? அட சொல்றா.
என்ன இந்த பாருங்க, போடா வாடான்னா அப்புறம் கொத்தோட அத்தப்படுவேன்.
ஏ வேணாம், ஏ என்ன
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாம தெரியா போட்டு பொட்டியை நொறுக்கப்பட்டு போயிரு. அப்புறம் அரே நீங்க வேணா சண்டை இழுத்து பாருங்களேன் பாப்பா, உங்களுக்கு என்னையா தெரியும்?
சண்டை வேணான்னு நினைக்கிறேனா?
இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் இருங்கய்யா.
சரி, நீ வேற என்ன?
குவளைவெளி மேடையில கோயில் வாசல்ல சொல்றேன், எந்த கேள்வி வேணாலும் அதெல்லாம் நீங்க வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நீங்க புதுக்கோட்டை சங்கத்திலிருந்து வந்திருக்கீங்க, நாங்க எல்லாம் மதுரை சங்கத்திலிருந்து வந்திருக்கோம்.
ஆமா,
நீங்க பல கோமாளியில பார்த்திருக்கலாம்.
சரி,
இன்னைக்கு நீங்க முத முத என்னைய சந்திச்சிருக்கீங்க இந்த மேடையில, இந்த சபையில, குவளைவேலி மேடையில நீங்க சந்திச்சிருக்கீங்க, சரிங்களா? ஒரே ஒரு எச்சரிக்கை, எந்த கேள்வி வேணாலும் தாராளமா கேளுங்க. மத்தவங்க மாதிரி இந்த அது தெரியாது இது தெரியாதுன்னு சொல்றதுக்கு வேலை கிடையாது. எந்த கேள்வி வேணாலும், ராமாயணத்தை பத்தி பேசுறீங்களா பேசுங்க, மகாபாரதத்தை பத்தி பேசுறீங்களா பேசுங்க, இதிகாசம் பேசுறீங்களா பேசுங்க, இல்ல கவி பேசுறீங்களா பேசுங்க, இல்ல குறளை பத்தி பேசுறீங்களா பேசுங்க, எதை பத்தி வேணாலும் பேசுங்க, இல்ல நடைமுறையா பேசுறீங்களா பேசுங்க. நான் பேசுறேன், பேசலன்னு என்ன வேணாலும் கேளுங்க. ஆனா எந்த கேள்வியா இருந்தாலும் தாராளமா கேட்கலாம், தயங்காம கேட்கலாம். ஆனா கேட்கக்கூடிய கேள்வி எந்த கேள்வியா இருந்தாலும் அது எனக்கு தெரியாத கேள்வியா இருக்கணும்.
தெரியாத கேள்வி
சொன்னது புரிஞ்சுச்சா?
என்னடா சொல்ற நீ இப்ப?
என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், புராணம், கவி, நடைமுறை எது வேணாலும் பேசுங்க.
ம் ம்
ஆனா பேசுறது எதுவா இருந்தாலும் எனக்கு தெரியாததா இருக்கணும்.
ஓ, அப்போ உனக்கு தெரிஞ்சா
ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, இப்ப ராமாயணத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறேன்னு வச்சுக்கிறேன், அந்த கேள்வி எனக்கு தெரியாத கேள்வியா இருக்கணும்.
சரி சரி, ராமாயணத்தை எழுதுனது யாரு?
அது எனக்கு தெரியும், தெரியும்னு சொல்லிட்டேன்.
சரி சொல்லு. தெரியும்னா சொல்றா.
ஐயா, நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கிறோம்?
எதுக்கு வந்திருக்கான்?
ஏன் வந்திருக்கிறோம்?
நல்ல கருத்துக்களை, நல்ல கருத்து.
மக்களுக்கு தெரிய, அது கிடையாது, மக்களுக்கு தெரியாததை தெரியப்படுத்துறதுக்கு.
சரி,
நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? மேலோகவாசி.
ஆமா ஆமா,
நான் பூலோகவாசி. இங்க உட்கார்ந்துருக்க என்னுடைய நாட்டு மக்கள்.
சரி,
எனக்கு தெரியும்னா என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ
புரிஞ்சதா? அப்ப எனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரிஞ்சது தானே. தெரிஞ்சதை ஏன் பேசிக்கிட்டு தெரியாததை கேளுங்க,
சரி, ராமாயணத்தில் எழுதுனது யாரு?
அதுவும் தெரியும்.
சொல்லுமையா, அடுத்து கேளியா.
கந்த புராணத்தில் எழுதுனது யாரு?
அதுவும் தெரியும். தெரியாததை கேளுங்க.
ஏய், ஐம்பெருங்காப்பியங்களா எத்தனை சொல்லு.
தெரியும். தெரியும்னு சொல்லிட்டு யோ, அதான் தெரியும்னு சொல்லி தெரியாததை கேளியா.
தெரியும்னா சொல்லு. அட தெரியும்னா சொல்லியா.
யோ, நான் சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னுடைய நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சது மாதிரி. தெரியாததை இப்ப நாலு விஷயத்தை பேசுவோமே.
என்னடா இப்ப சொல்ல வர்ற?
பேச நீ கேளியா பாப்பான்.
ஏய்
ஏயா நான் என்ன உன்னை பேச ஓ ஓ கொட்டை எனக்கு புதுக்காம குவளை வெளியில விட மாட்டேன் இன்னைக்கு.
சரி, குறிஞ்சி நாடுன்னு சொல்றீங்களா, இது என்ன நாடு? ஏய் சரி, இது என்ன நாடு?
எது இது என்ன நாடுன்னு எங்களுக்கு தெரியாம இருந்திருக்கீங்க, எங்களுக்கு தெரியும்.
இது அட என்ன என்ன நாடுன்னு சொல்றா?
யோ, அது தெரியுமியா, கேள்வியா கேளியா.
கேள்வி கேட்கலாம். சரி, என்ன நாடுன்னு சொல்லு, அது ஒரு கேள்விதான்.
அது கேள்விதான், அதுதான் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டேனே.
அதான் என்ன?
யோ, நான் சொல்றது புரியுதா இல்லையா? தெரியாததை பேசுவோமியா.
அட தெரியாதுடா, நீ முதல்ல சொன்னாதானே எனக்கு தெரியும்.
யோ யோ, நான் சொல்றது புரியுதா புரியலையா?
ஏய் ஆய உடச்சு முடியும். நான் கேட்கறது உனக்கு பதில் சொல்ல முடியல.
என்ன வாய யாரு தெரிய பதில் சொல்ல முடியும்னு சொன்ன நான் என்ன சொன்னேன்?
தெரியாத கேள்வி தெரியாத கேள்னா.
தெரியாததை தெரியப்படுத்துறதுக்கு தான் வந்திருக்கோம்னு சொல்லியிருக்கேன்.
சரி
தெரியும்னு சொல்லிக்கிறதுக்கு சும்மா போட்டுக்கிட்டா அதுலயே நின்னுக்கிட்டு.
சரி, பாகாசுரன் என்று ஒரு அரக்கன் தெரியுமா?
எது
பாகாசுரன் அப்படின்னு ஒரு அரக்கன் தெரியுமா?
பாயாசம்?
பாயாசம்ல பாகாசுரன் தெரியுமா?
சரி அம்மா படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கியா? அவனுக்கு யாருக்கும் போர் நடந்துச்சு
இது எனக்கு தெரியும்.
சொல்லு.
தெரியாததை கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
அதான் யார் யாருக்கு நடந்துச்சு சொல்லு.
அதுதான் தெரியும்னு சொல்லிட்டேனே.
சரி, அந்த போர்ல அவன் எத்தனை அண்டா சோறு தின்னான் சொல்லு.
அதுவும் தெரியும்.
சொல்லு, தெரியுமா சொல்லுடி.
தெரியும்னு சொல்லிட்டேன். அட நாசமத்து போக, அதுதான் தெரியும்னு சொல்லிட்டேன். தெரியாததை பேசியா?
சரி, அந்த போர் முடிவுல அவன் எத்தனை ஆண்களை முழுங்குனா, எத்தனை பெண்களை கடிச்சு தின்னான் சொல்லு.
அதுவும் தெரியும். அதுவும் தெரியும். தெரியுமையா பேசிய.
சரி, விநாயகர் பெருமான் முழு முதற் கடவுள்னு சொன்னாங்க.
ஏய்யோ இரிய ஏயா இரியா ஏயா தெரிஞ்சதே பேசினா.
ஏய் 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 ஏய்
ஏ நாலு வார்த்தை தெரியாதது புது விதமா எதுவுமே பேச மாட்டீங்களா? இந்த அரசமாவே போட்டு அரைப்பியாயா?
சரி, ஒரு குளம் இருக்கு.
ஆ
ஒரு குளத்துக்கு அஞ்சு கரை.
சரி,
இந்த அஞ்சு கரையிலேயே அஞ்சு குருவி அமர்ந்து வாளால தண்ணி குடிக்குது. என்ன சொல்லு?
இதுவும் தெரியும்.
சரி சொல்லு, சொல்லுன்னு.
தெரியும்னு சொல்லிட்டேன். அட என்ன விளங்காதாலே தெரியும்னு சொல்லிக்கிறீங்க சும்மா.
ஏ நீ தானே விளங்காத மாதிரி வச்சுட்டு இருக்க.
சரி இங்க வாங்க. நீங்க இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன், நான் கேட்கிறேன். நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க, அதை சொல்லுங்க முதல்ல.
ஏன் நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லு.
அதுதான் தெரியும்னு சொல்லிட்டேனே.
தெரியும்னா பதில் சொல்றா. என்ன தெரியும்னா பதில் சொல்லாம நிக்கிற?
வெண்ண புடுக்க அத்துப்படி அத்து தெரியுமில?
தெரியும்னா பதில் சொல்லாம நிக்கிற?
கேட்கறதுக்கு ஒழுக்கம் ஒழுக்கம். நெஞ்சில கையை வச்சா இங்க காலையில கோல வெளியில அந்த மினி பஸ் ஓடாது.
என்ன பண்ணுவ? ஏன் என்ன
ஞாபகம் வச்சுக்க, மானாமதுரை போற மினி பஸ் ஓட்டமா ஓடாது.
ஏன் என்ன பண்ணுவ?
குறுக்க வேலி வெட்டி அடைச்சிருவான் முதல்ல.
முகரைய பாரு, முகரை.
சொல்லுமே என்ன மகரே பாரு.
என்ன கேட்க போற? நீ என்ன கேட்க நினைக்கிற?
அங்கிருந்து மேலத்திலிருந்து வந்திருக்காரு, ஒரு பாடிய கிடியை போட்டுக்கிட்டாரமா அமன கட்டையா வந்துக்கிட்டு.
டேய்
மாப்பிள மாப்பிள அவரே ஒரு உருவத்துல இருந்தாரு, சூப்பர் சிங்கர் போயிட்டாரு, மறு பின்பா வந்திருக்காரு.
உன் பேர் என்ன வார்த்தை? என்ன என்ன முதலாளி? ஆ சரி, ஆமா போட்டு.
இவரும் போகணும் நம்ம ஊருக்கு, நம்ம நான் உன்னை நம்பி வந்திருக்காருயா.
அப்படி கிடையாதுல, அப்படி கிடையாதுல.
ஏய், இவனை இவனையே நம்பி நான் வர்றேன்.
இரிய யாரு மயிறு ஈருன்னு மயிறு
இவன் ஒரு ஆள் மயிரே இல்லை எனக்கு. இவன் ஓட்டுற வாய் கிழிஞ்சு வரும். ஏய், என்னடா பேசுவ? உனக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியல, அப்புறம் என்ன சொல்ல சொல்ற உன்னைய?
மயிரை பத்தி பேசுறாரு. ஒரு தட்டு தட்டுனா கூட்டத்துல போய் இந்த கொண்டை விழுந்து போயிரு. அட நிப்பாட்டிய. காலையில சாமி காலையில சாமி மண்டையை பாருங்க, அழகா இருக்கும்.
யார் நீ முதல்ல? உன் வேலையை மட்டும் பாரு.
சரி சரி, உங்க பேர் என்ன சாமி?
சரி,
எங்க இருந்து வர்றீங்க?
அப்ப நான் கேட்டதுக்கெல்லாம் பதில் அழகா சொன்ன போல.
அழகா சொல்லிட்டு எங்க இருந்து வர்றீங்க?
மேலூர்லேருந்து வரேன், மேலவாசி.
மேலூர்ல இருந்து இங்க என்ன இதுக்கு வந்தீங்க?
ஏய், கலகம் பண்ணலான்னு வந்தேன்.
ஆ வேணாம் சாமி, இது வரைக்கும் நல்ல முறையா திருவிழா நடந்துகிட்டு இருக்கு.
ஏன்? ஏ,
கலகம் பண்ணி எந்த பிரச்சனையும் எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பிடாதீங்க.
கலகம்னா அந்த கலகம் இல்லை, நற்கலகம்.
ஆ ஓஹோ சரி.
கால் வைத்தாலே கலகம், நாள் சென்றாலே நலம்.
ஓ
ஆமாம், நம்ம கால் வைக்கிறதெல்லாம் நல்ல கலகமாக தான் முடியும்.
சரி சாமி, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாம், ஒரு காலத்தில் கல்யாணம் நினச்சி இப்போ இல்லைங்க.
நான் கேட்டா கேட்டதுக்கு மட்டும் ஒரு காலத்தில் ஆச்சான்னு கேட்டேனா? என்ன கேட்கறது?
ஆச்சா இல்லை.
தின்னா தின்ன, பேண்டானா பேண்டா, அப்படி கேட்டதுக்கு மட்டும் பதில்.
எப்படி சொல்லணும்?
கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா?
என்ன சொல்லணும்? எப்படி சொல்லணும்?
கல்யாணம் ஆயிருச்சா ஆகலையா?
இல்லை இல்லை, என்ன ஒரு உதாரணம் சொன்னீங்களே, எப்படி?
உதாரணம் கல்யாணம் ஆச்சான்னா ஆமா ஆச்சு அப்படின்னு ஒரு பதில் சொல்றோம்ல, அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சா சாப்பிட்டேன்னு சொல்லணும்.
ஆ, சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் ஆ, வந்தீங்களான்னு கேட்டால் வந்தேன், போனீங்களான்னு கேட்டால் போனேன்.
சரிங்களா? ஆ வந்தேன் ஒரு வார்த்தைக்கு ஒரு ஆமாம்.
சரி, நீங்கள் கேளுங்க சொல்கிறேன்.
ஆ உங்கள் பேர் என்ன?
சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டேன், வந்தீங்கன்னா வந்தேன், போனீங்கன்னா போனேன்.
எப் என்னையா அது?
சொன்னேன்னா?
கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கு, பதில் சொல்ல சொல்லியிருக்கேன்.
ஆ, அதைத்தான் நீங்கள் சொன்ன மாதிரி சொன்னேன்.
ஐயோ பேர் என்னன்னு கேட்டிருக்கையா?
என் பேர் என்னன்னு கேட்குறீங்களா?
ஆமாம்.
எங்கள் அப்பா வச்ச பேர் தாங்க.
உங்கள் அப்பா எப்படி வச்சாரு?
கூப்பிட்டாருல, சொல்லி தான் சார் அந்த பேரை சொல்லி.
என்ன சொல்லி வச்சாரு? என்னன்னு சொல்லி வச்சாரு?
அதான் தமிழ் பேர்.
தமிழ் பேர் தான். அப்புறம் என்ன எப்படி கூப்பிடுவாங்க?
அதெல்லாம் என்னை கூப்பிட்ற பேர் வாயில தான்.
இப்போத்தான் கொட்டையை அத்துக்க போறிப்ப. பேர் என்னன்னு கேட்டேன்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா.
அபிசாரி பயலா?
டேய் டேய், வாயை பிடிச்சி கழிச்சு முடியும் பாத்துக்கு.
அபிசாரி பயலா?
என் பெயர் நாரதன் ஐயா.
நீங்க தான் நாரதரா?
ஆமா,
என்ன சொன்னீங்க சாமி? நீங்க தான் நாரதரா?
உனக்கு பிடிச்ச பொருளாக சொல்லிட்டு இருக்கேன்.
என் தெய்வமே, என்ன சொன்னீங்க? நாரது நாரதரா நீங்களா?
டேய், உனக்கு ரொம்ப பிடிச்சா ஓயாம சொல்லுவியோ? ஆமா,
தெய்வம் நீங்க தான் நாரதரா?
ஆ,
சரி சரி, எங்கேருந்து வரீங்க? மேலவத்துல இருந்து.
மேலூர்லேருந்து வரேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
அதான் ஒரு காலத்தில் ஆணுச்சு.
நான் கேட்டா கேட்டதுக்கு பதில் சொல்லி ஒரு காலத்தில் ஆச்சுன்னு கேட்டேனா?
சரி சரி, ஒரு கல்யாணம் ஆணுச்சு.
அப்படி சொல்லுங்க.
பொண்ணு கிடைக்கல, சிரமப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு தேடி வெறும் ஐம்பத்தி ரெண்டு கல்யாணம் தான் அப்போதைக்கு என்னால் பண்ண முடிஞ்சிச்சு.
ஆ ஐம்பத்தி ரெண்டா?
ஆமாம், வெறும் ஐம்பத்தி ரெண்டு வெறும் ஐம்பத்தி ரெண்டு தான் பண்ணேன்.
ஆ ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டி இருக்கிற முடிய உடம்பு கிறங்கின பாடு இல்லையே.
ஏய், கல்யாணம் பண்ணுறதுக்கு உடம்புக்கு டே இர உடம்புக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
ஆக மொத்தத்தில் கட்டியாந்து பூரா அங்கேதானே பிரச்சனை.
அப்படிலாம் கிடையாது.
ஐம்பத்தி ரெண்டையும் கட்டியாந்து வீட்டில் ஓட்டு போட்டு நீங்கள் மணி ஆட்டி போல இருக்கு.
ஏ, நாங்கள் பார்த்தா பிள்ளை பிறக்கும்.
ஏன் இரிய ஐம்பத்தி ரெண்டையும் ஜோலி பார்த்துருந்தா நேரம் உடம்பு எப்படி மெழுகா உருகி இருக்கு.
ஏய், என்ன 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 சொல்ற?
என்ன ஆ நீங்கள் பார்த்தா பிறகு நாங்கள் ஓ
கண்ணால் பார்த்தா பிள்ளை பிறக்கும், பார்த்தா பிள்ளை பிறக்கும்.
என்ன?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டி புள்ள வெறும் அறுபது புள்ள தான் பெக்க முடிஞ்சிச்சு.
இப்போ இந்த ஆ பெத்தியலா?
ம் பத்தேன்.
எதில் பெத்திய?
எதுலண்ணா?
எது வழியை பெத்திய?
அதான் நாங்கள் பார்த்தா குழந்தை வந்துடும்.
சரி சரி, எதில்?
நாங்கள்லாம் தோற்றுவிக்கப்படுவார்கள். உடம்புலேருந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துலேருந்து வந்துடுவோம்.
ஆ தோட்டு எனக்கு ஒன்றும் புரியலை நீங்கள் சொல்கிறது.
நீங்கள் இப்போ நான் எங்கள் அப்பாவுடைய வலது தொடையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டேன்.
ஆ நான் அதை பற்றி உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே.
அப்புறம்
நான் என்ன கேட்குறேன்னா அதுக்கு மட்டும் பதில் சொல்லணும், உங்கள் சௌரியத்துக்கு சொல்லப்படாது, சரிங்களா?
என்னடா கேட்குற? சௌரியத்துக்குலாம் சொல்லலை, என்ன கேட்குற?
நான் என்ன கேட்குறேன்னா அதுக்கு மட்டும் பதில் சொல்லிக்கிட்டே வந்தால் போதும், சரிங்களா?
அதான் என்ன சொல்ல வர்ற?
இப்போ உங்களை பற்றி நான் கேட்டிருக்கேன், இருங்க.
இரு. ஆமாம்,
ஏது சரிங்களா? உங்கள் அப்பா எங்கே இருக்காரு?
மேலூரில் அவர் அவர் அவரோட இடத்துல தான் இருக்கார், சத்தியலோகத்தில்.
அவர் தான் சத்தியலோகத்தில். என்ன வேலை பார்க்குறாரு?
ஆமாம், படைக்கிறார்.
எதை படைக்கிறார்?
உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசி நாலு வகையோனி எழு வகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசி நாலு வகையோனி.
ஓ, எல்லாத்தையும் படைக்கிறது உங்க அப்பா.
ஆமாங்க.
மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது, கோழியை படைச்சது, குஞ்ச படைச்சது.
எங்கப்பா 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 எங்கப்பா? ஆமாம், எங்கப்பா தான், எங்கப்பா தான், எங்கப்பா தான், எங்கப்பா தான், எங்கப்பா தான்,
வேகம் குறையப்படாது. என்ன பேசுற? வேகம் குறையுது என்ன?
எங்க அப்பா தான்,
என்ன வேகம் குறையப்படாது? வேகம் எப்பவுமே விறுவிறுப்பா சுறுசுறுப்பா இருக்கணும்.
எங்க அப்பா தான். அப்புறம் என்னமோ ரொம்ப போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க. எல்லாத்தையும் மறுத்து ஓ எல்லாத்தையும் நீ படைச்சது எங்க அப்பான்ட்டேன். அப்புறம் என்ன ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்க?
கோழியை படைச்சது யாருன்னு, குஞ்ச படைச்சது யாருன்னு?
எங்கப்பா எங்க அப்பா தான்.
உங்க அப்பா தானா?
ம் ஆமா.
குஞ்ச படைச்சது உங்க அப்பா தானா? நல்லா இருப்பியா சாமி. உங்க அப்பா கூட சொல்லி ஏன் குஞ்ச லேசா நீட்டி விட சொல்லுங்க சார்.
ஏய்
ஏன் குஞ்சு இந்த செல்வராஜ் மாமா குஞ்செல்லாம் லேசா ஒரு ஒரு முளை நீட்டி விட சொல்லுங்க சார்.
சி முகரைய பாரு.
வர வர சுத்தமாக கடல் உள்வாங்கிருச்சியா. ஆனா அந்த ஆள் சொல்றாரு அலையடிக்குது அலையடிக்குதுன்னு.
என்னடா சொல்ற?
ஒரு நாள் அலையடிச்ச பாடு இல்லை. உங்க அப்பாவுக்கு வேலை அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா இருப்பேன், நீங்களாவது லேசா இழுத்து விட்டு போங்க.
டேய் முகரைய பாரு, முகரைய. ஒரு ஈரேழு பதினான்கு லோகங்களும் செல்லக்கூடிய முனிவனை பார்த்து என்ன பேச்சு பேசுற?
சரி சரி, நீங்க தான்.
நான் சொல்றது என்ன?
ஆ
உலகத்தில் உள்ள ஜீவராசிகளை படைக்கிறார்.
ஓ சரி சரி, எல்லாத்தையும் படித்தது இந்த நாயை படைச்சது யார் சார்?
ஆமா, படைச்சது எங்க அப்பா தான். எங்க அப்பா தான்.
அதைத்தான் உங்க அப்பா தான் படைச்சாரா?
ஆமா.
ஏன் அப்படி படைச்சாரு?
எப்படி?
இழு வெளியே திருடுற மாதிரி ஏன் அப்படி படைச்சாரு?
என்ன இழுவ,
இந்த நாய் இழுத்துக்கிட்டே தெரியுதுல்ல, என்ன இழுத்துக்கிட்டு தெரியுதா?
என்ன இழுத்துக்கிட்டு தெரியுது? ஏ புரியும்படி சொல்லு.
இந்த இல்லறத்தில் இருக்கும்போது இப்படி இப்படி இருக்குல்ல, அது ஏன் அப்படி இருக்கு?
ஆ அதை நீங்கள் சும்மா விட்டுட்டு அது வாட்டு புணர்ச்சியில் விட்டு போயிடும்.
ஆ
அது நல்லா புணர்ச்சியில் இருக்கும் பொழுது நீங்கள் கள்ள தூக்கி போட்டுனேன்னா தான் அதுக்கான வரும்.
அப்படியெல்லாம் இல்லை இல்லை அதில் புணர்ச்சியில் இருக்க கள்ளத்துக்கு அதெல்லாம் யார் போடு, அதெல்லாம் சும்மா சொல்லாதீங்க.
அப்புறம் அப்புறம் என்ன? யார்? அதுதான் உண்மை.
காரணம் என்ன? விளக்கம் சொல்லுங்க.
என்ன என்ன விளக்கம்?
என்ன விளக்கம்?
அதுதான் விளக்கம்.
எதனால இந்த நாய் வந்து ஏன் இப்படி இழுத்துக்கிட்டே தெரியும்? போனோமா சோழியை பார்த்தோமான்னு வர வேண்டியதானே?
ஏண்டா உலகத்தில் எவ்வளவோ விஷயம் இருக்கையில உனக்கு இதில் போய் சந்தேகம்.
எதுலையும் சந்தேகம் இல்லை.
ஆ ஆ அப்போ அவன் எப்படிப்பட்ட ஆளாக இருக்கான் பார்த்தீங்களா?
எனக்கு சந்தேகமே அதில் தான். எதுல சந்தேகம்? எதுல சந்தேகம்?
அதான்
இப்ப இப்ப அக்க போரிப்ப
டேய் என்ன ஆக்க போற?
சந்தேகம் எதுல சந்தேகம்?
என்ன உனக்கு சந்தேகம்?
இந்த இழுவையில்
இதுதான் அதான் நான்
இழுக்கிறதுல தான் சந்தேகம்.
இழுக்கிறதுல சந்தேகம்.
சொல்லி முடிச்சிட்டேன் சந்தேகத்துக்கு பதில். அப்புறம் என்ன கேட்க போற?
என்ன என்ன சந்தேகம்?
அதை தான் சொன்னனே.
கேட்டுக்கிட்டீங்களா? அப்ப ஒரு காலையில சம்பளம் கொடுக்கலாமா?
ஆ டேய் நீ என்ன கேட்குற?
நான் என்ன கேட்டுக்க நான் என்ன கேட்டுக்கிட்டு என்ன என்ன
சொல்லிட்டேன்டா பதில்.
ஓ இனி வந்து ஓம் பாணியில் போனாலும் தெரியும்.
என்ன பதில் சொன்னீங்க?
நான் சொல்லிட்டேன் பதில்.
என்ன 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 சரியான பதில்?
அதான் நீ சரியான பதிலை சொல்லிட்டேன். அதான் நீ சரின்னு சொன்னீங்க.
நீங்க சரியா சொல்லியிருந்தா தான் என்னுடைய நாட்டு மக்கள் கையை தட்டி இருப்பாங்களே.
நீ காசு கொடுத்து வச்சிருப்ப கையை தட்ட வேணாம்னு பண்ணாலும் பண்ணுவேன்.
அதெல்லாம் கிடையாது. காரணம் சொல்லுங்க.
என்ன காரணம் நீ நினைக்கிற?
சொல்லுங்கன்னு கட்டிப்பேன்.
டேய் நான் தான் சொல்லிட்டேன்ட்டேன்.
என்னையா சொன்னீங்க? அதே இப்ப மறுபடியும் சொல்லுங்கயா.
அதான் நாயை வந்து புணர்ச்சி விட்டா அதை விட்டுறணும்.
எவன் போய் இழுத்துக்கிட்டு திரிஞ்சானா எவனு?
எவன் இழுத்துக்கு தெரியல, போற போக்கில் அதை ஏன் கல்ல விட்டு எறியணும்?
யாரு எரிஞ்சா?
நீ கல்ல விட்டு எறியலையா?
அதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
டேய் நான் பார்க்கும்போதே மூணு தடவை நீ கல்ல விட்டு எறிஞ்சிருக்க.
இங்க பாருங்க, சும்மா இங்க பாருங்க, பத்து பாட்டு படிச்சுக்கிட்டு அங்க இருந்து கட்டையை அடிச்சுக்கிட்டு நான் தான் நாரதரு அப்படின்னு நாராயணா ஓரன் வந்தா பத்தாது.
அப்புறம் ஆ டேய் டேய் உன்னை பிடிச்சி ஓட விட்டுருக்கேன்.
வீட்டுல போய் இருமைய என்ன காரணம், ஏன் எதனால இருங்கய்யா.
பாவம் பாவம்னு பாட்டு விட்டுருக்கேன் உன்னை நான். ஏ நிப்பாட்டா முதல்ல பேசினா பேச என்ன பேச வர்ற?
நான் உங்க பேச்சுக்கே நான் வர்றேன். ஒரு மனுஷன் போறேன் சரிங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமா முடிச்சு விட்டு வந்துடுறேன்.
ஆ
இந்த நாய் மட்டும் ஏன் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பல நாள் இழுத்துக்கிட்டு இருக்கிறது என்ன காரணம்? இதுக்கு விளக்கம் இருக்கு, விவரம் இருக்கு. தெரியுமா தெரியாதா?
டேய்
ஒண்ணு தெரியாதுன்னு சொல்லி என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு போங்க, அவ்வளவுதான்.
என்னது?
நான் சொல்லிட்டு போய் பதிலு.
சரி நான் சரியா சொல்லிட்டா நீ நான் ஆ
யாரு சரியா சொல்லிட்டா ஒக்க மக்கா நீங்க என்ன சொல்லுங்க, காலில் கூட விழுகிறையா?
தப்பு இல்லையே, மாற்றம் இல்லையே, கண்டிப்பாக விழுந்துருவீல?
இல்ல காலில் விழுகிறேன்.
சரி.
ஆனா பதில் சரியா இருக்கணும்.
சாமி அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை காரணம்.
டேய் இது என்னத்தா?
யோசிக்கிறத பார்த்தா தெரியல.
டேய்
வீட்டுக்கு போய் புத்தகத்தை பாருங்க, பொண்டாட்டியை எந்த நேரமும் புரட்டிக்கிட்டே கிடக்கப்படாது.
டேய் முகரைய பாரு முகரைய. இதுக்கு எப்படா விளக்கம் இருக்கு? இதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லடா.
அப்ப ஒண்ணு இல்லைன்னு சொல்லாதீங்க, தெரியலைன்னு சொல்லுங்க, படிக்கலைன்னு சொல்லுங்க.
ஏய் இதெல்லாமாடா படிப்பாங்க? என்னடா மெண்டல் அறிவிட்ட மாதிரி பேசிட்டு இருக்கிறா.
ஏ இதைத்தாயா முக்கியமா படிக்கணும். எது எதுல பிரச்சனை இருக்கோ அதைத்தான் படிக்கணும். அதை தெரிஞ்சுக்கிறீங்க முதல்ல.
சரி அது வந்து தெரியல.
தெரியல அப்புறம் என்ன, காலையில கொண்டு போய் காசை கொண்டு போய் கோயிலில் வச்சுட்டு போங்க.
சரி நீ சரி சரியான பதில சொல்லு.
வேணும்னா எடுத்துக்கிட்டு போட்டு. என்ன சரியான எதுக்கு?
சொல்லு சரியான பதில சொல்லு.
ஐயோ இந்த கொடுமையை. சரி விடுங்க. சரி அதுதான் தெரியல.
ஏய் நான் தெரியலன்னு சொல்லிட்டேன்.
இரிய
நீ சரியான பதில சொல்லு. நீ என்ன சொல்லு நான் ஏத்துக்கிறேன்.
அப்ப என் காலில் விழுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன்.
ஏய் பதில சொல்லு. காலில் விழுகுதுன்னு சொன்ன, இன்னைக்கு விழுகுதுன்னு சொன்னா நீ பதில சொல்லு முதல்ல.
ஆ இந்த பேச்சு சமாளிப்பு முதல்ல வராது என்கிட்ட.
நீ சொல்லு பதில சொல்லு.
இங்க பாருங்க, சரியான பதில் நீங்க என் காலில் விழுங்க, அப்ப நான் பதில் சொல்றேன்.
நீ சரியான பதில சொல்லு. ஏய் பதில சொல்றேன்,
எதுக்கு பதில் சொன்னதுக்கு அப்புறம் சமாளிச்சுட்டு போறதுக்கா?
சமாளிக்கல மாட்டேன்.
வேலை கிடையாது. சரி அதுக்கு தான் இரியா, அதுக்கு தான் தெரியல. இந்த நாய் ஏன் காலை தூக்கிட்டு ஒண்ணு கடிக்குது? எங்க அதையாவது சொல்லுங்க பாப்போம்.
நாய்
யாரும் அந்த கிட்ட ஆத்தா எனக்கு தெரியுமுன்னுக்குதே.
டேய் நாய் என்ன பண்ணுது?
நாய் ஏன் காலை தூக்கிட்டு ஒண்ணு கடிக்குது?
அட கடவுளே, ஏண்டா நீ ஏதோ ஒரு புராணத்தில் பேச போற, இதிகாசத்தில் பேச போறேன்னு சொன்னாங்க.
சாப்பிடுங்க அப்புறம்.
புராண புயல்னு ஒன்று சொன்னான் ஒருத்தன், இலக்கிய இடின்னு ஒருத்தன் சொன்னான்.
அப்ப சரி. ஐயோ புராண, ஆமா புராணத்தை புராணத்தை பத்தி பேசுனா அப்படியே இங்க பொழந்து
ஏண்டா அவன் பத்தொம்போது புராணம் படிச்சிருக்கேன் ஒருத்தன் சொன்னான்.
சாமி அந்த பத்தொன்பதாவது புராணமே அதுதான்.
தள்ளிடுவிய. அட ஏயா சரி விடுங்க, வேற என்னை பத்தி எதுவும் கேட்டு தெரியுமா?
ஆ?
தெரியுங்க, அதை தெரிஞ்சுக்கலாம், தாராளமாக கேட்கலாம்.
சரி, இப்போ நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு.
எது எது கேள்வி நான் கேட்டிருக்கேன், பதில் நீங்க சொல்லணும்.
இந்த நாய் இழுத்துக்கிட்டு ஏன் நான் தான் தெரியல சொல்ல, பதில சொல்றா.
அது நான் எனக்கு என்னுடைய நாட்டு மக்களுக்கு தெரியும், சரிங்களா?
எப்ப தெரியும்? என்ன தெரியும்?
விடுங்க. சரி, வேற என்னைய பத்தி யாரு நான் கேள்வி கேட்டுக்கு உங்களுக்கு தெரியும்.
பதில சொல்றா. ஏய்
உங்க நீங்க சரியான ஆம்பளை காலில் விழுங்க, நான் பதில் சொல்றேன்.
ஆளை முகரையும் பாரு, நீ சரியான பதில சொல்லவே இல்லை.
ஆ அப்புறம் என்ன? ஏன் என்ன கூந்தலுக்கு நாங்களும் கேள்வி கேட்டு நாங்களே பதில் சொல்லுவோமா?
காலில் விழுங்க, காலில் விழுங்க.
இன்னைக்கு நான் கேள்வியை கேட்டிருக்கேன், நாளைக்கு போய் வீட்டுல போய் புத்தகத்தை புரட்டுங்க.
ஏய் இதுக்கு எத்தனை தடவை புரட்டினாலும் சொல்ல முடியாதுடா.
சும்மா இல்ல. ஏன் சொல்ல முடியாது? ஏன் பதில் இருக்கா இல்லையா? பதில் இருக்கா இல்லையா? ஒரு நாய் இழுத்துட்டு இருந்தா பதில் இருக்கா இல்லையா?
டேய் டேய்
இருக்குல்ல. அப்புறம் அங்க இருந்து வந்திருக்காரு. சும்மா இங்க பாருங்க, இதெல்லாம் வேற ஆளுக்கு இருந்த ஓட்டலாம், சரிங்களா?
நாய் இழுக்கிறதுக்கு என்னடா பதில் இருக்கு?
மதுரைக்காரன் சும்மா இல்ல, சரிங்க?
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
அப்படியே பிதுக்கி பிடியும் பிதுக்கி, தெரியுமில?
அதே வேலையை தான் தெரியுமாடா.
இந்த ஓட்டெல்லாம் புதுக்கோட்டையில ஓட்டிக்கிட்டு தெரியணும், ஒண்ணுமே தெரியாதவன் கவலை பிடிச்சிக்கிட்டு வருவியா, அவன்கிட்ட போய் பேசணும், சரிங்களா?
கவன் நீ ஏன்டா கவன் பிடிக்கிற?
அப்படி கெடா குடிக்கி தூக்கி காய எடுத்த மாதிரி அடிச்சு போட வேண்டிய.
நீ எனக்கு பொறுமைடா, அடிச்சு அடிச்சே விடுண்டா.
வேற என்னைய பத்தி கேட்கணுமே கேளுங்க, நான் பதில் சொல்லுவேன்.
சரி, யார் நீ?
ஆ நான் அந்த இடத்துக்கு சொந்தக்காரன், காவலுக்கு வந்திருக்கேன்.
ஏண்டா முட்டாப்பல, நீ யாருன்னு தானே கேட்டேன்.
என்ன அம்மா?
உன்னை காவல் பார்க்குறியா? இந்த இடத்துக்கு சொந்தக்காரனா கேட்டேன். அறிவிட்ட மூதேவி, யாருன்னா யாருக்கு அந்த பதில் சொல்லு.
ஆம்பளை ஆம்பளை.
நீ ஆம்பளையா பொம்பளையா இல்லை அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் நான் சொன்னேன்.
ஆ ஆ மனுஷன் மனுஷன்.
நீ யாருன்னு கேட்டேன். அதுக்கு மனுஷனா இல்லை கிறுக்கனா தானே கேட்டேனா?
ஆ சரி, என் தங்கச்சிக்கு அண்ணன்.
ஆத்மாவா ஜீவாத்மாவான்னு கேட்டேன். யாரு அதுக்குள்ள பதில் சொல்லு. நீ தங்கச்சிக்கு என்னன்னா உங்க அக்காளுக்கு தங்கச்சியா நான் கேட்கல.
ஆ எங்க ஆத்தால பொண்ணுக்கு புள்ள.
நீ யாருன்னு அதுக்குள்ள பதில் சொல்லு. ஓஹோ, என்ன என்னது?
ஆ எங்க ஆத்தால பொண்ணுக்கு புள்ள.
உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
எங்க அப்பா எங்க அப்பா வந்து எங்க அம்மாளுக்கு புருஷன், நான் வந்து புள்ள.
உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
கேள்வியை பாருங்க.
ஓ, உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு என்ன வேணும்?
எங்க அம்மா வந்து எங்க அப்பனுக்கு பொண்டாட்டி, நான் வந்து பிள்ளை.
அப்போ உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு என்ன வேணும்? அப்பா உங்களுக்கு என்ன வேணும்? அம்மா என்ன வேணும்?
அதைத்தானே இப்போ சொன்னேன்.
அப்பா உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ இப்போ எங்கள் அம்மாவும் அப்பாவும் என்ன வேணும்னா எனக்கு அம்மா அப்பா, அவ்வளோதான்.
அம்மா அப்பா உங்களுக்கு என்ன வேணும்? சரி, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
யார் கல்யாணம் ஆச்சே?
நீங்கள் எப்படி பிறந்தீங்க?
கல்யாணம் ஆகித்தேனே பிள்ளை பார்த்துருக்காங்க.
கல்யாணம் ஆகி எப்படி பிள்ளை வைப்பாங்க?
அப்புறம் கல்யாணம் ஆனால் தானே பிள்ளை பிறக்கும். கல்யாணம் ஆகாமல் எப்படி புடிங்க எடுக்க முடியும்?
எப்படி தாலி கட்டினோடனே குழந்தை பிறந்துருமா?
ஆமாம், தாலி கட்டினதுக்கு அப்புறம் வேலைப்பாடு இருக்குல்ல.
எப்படி? என்ன வேலைப்பாடு?
இது இருட்டுக்குள்ளே பார்க்குற வேலை, இது வேற வேலை, உங்களுக்கு தெரியாது.
என்ன இருட்டுக்குள்ளே பார்க்குற வேலை?
அதை பற்றி இது வேற வேலை, விடுங்க நீங்கள்.
என்ன வேலை? என்னன்னு கேட்டேன்.
ஆ இது நாலு செபத்துக்குள்ளே நடக்கிறது.
என்ன வேலையாது? என்ன நாலு சவத்துக்குள்ள?
ஐயா ஐயா, முதல் இரவுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை பற்றி தெரியுமா தெரியாதா?
ஆண்களுக்கு ஒரு ராத்திரி அது சிவராத்திரி, பெண்களுக்கு ஒரு ராத்திரி அது நவராத்திரி.
ஆ
இந்த ஆண்களுக்குரிய சிவராத்திரியில் என்ன ஒன்று தெரியுமா?
ஆ சரி.
குலதெய்வ வழிபாடு இருக்கணும். இஷ்ட தெய்வங்களையும் குலதெய்வங்களையும் வழி வழிபடணும்.
ஆ ஆ
இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருக்கணும். இந்த நவராத்திரியில் என்ன பண்ணணும் தெரியுமா?
சரி.
கொழுபொம்மைகளை வைத்து கணவனுடைய ஆயுள் நீட்டிக்கணும், மாங்கல்யம் நிலைக்கணும், பெண்மணிகளை சாமி கும்பிடுவாங்க.
ஆ சரி.
இது நவராத்திரி.
ஆ
இப்போ ரெண்டு ராத்திரிக்கு நான் விளக்கம் சொல்லிட்டேன்.
சரி.
முதல் ராத்திரியில் என்ன நடக்கும் சொல்லுங்க?
முத ராத்திரியில் அது நடக்கும், இது நடக்கும்.
எது இதுனா?
ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படி இப்படி வேலை செய்வாங்கய்யா.
அட என்ன வேலையா செய்வாங்க?
அட இது இருட்டுக்குள்ளே செய்கிற வேலையா விடியா? இதுக்காக எங்கள் ஆத்தால பண்ணி கூட்டியாந்து ஓட்டு இங்கே செய்யுங்க நான் சொல்ல முடியும்?
ஏய் சரி, முதல் இரவு யார் யாருக்கு?
முதல் இரவு புருஷன் பொண்டாட்டிக்கு, தாலியை வாங்கினவங்களுக்கும்.
தாலியை கட்டுனவங்களுக்கும். சரி, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இந்த மேடையில் கல்யாணம்.
நல்லா கேட்டுக்கிறங்க, அதுக்கு பதில் சொல்ல வக்கு இல்லை, இதை மட்டும் நோண்டி நோண்டி கேட்கறது.
டேய், உனக்கு உதாரணத்துக்கு காலையில் கல்யாணம், தாலி நீ கட்டுற.
ஆ சொல்லுமையா. தாலி நான் எதுக்கு கட்டுனீங்க? எங்க அப்பையும் கட்டுனாரு எங்க ஆத்தாவுக்கு.
டேய் உனக்கு கல்யாணம்டா, உனக்கு ஒரு ஒரு பேச்சுக்கு.
சரி ஏன் கல்யாணம்? ஓ எனக்கு சொல்றீங்களா? எடுத்துக்காட்டுக்கு. சரி சரி.
அப்போ நீ தாலி கட்ட போற.
ஆ
தாலி கட்டுறனா யாரு கட்டுற?
ஏ பொண்டாட்டிக்கு நான் தான் கட்டுறேன்.
நீ தான் கட்டுறியா? எத்தனை முடிச்சு போடுவ?
ஒரு முடிச்சுட்டேன்.
ரெண்டாவது முடிச்சு,
ரெண்டாவது முடிச்சு என் தங்கச்சி அக்காவை யாராவது ஒருத்தன், சொந்தக்காரவ யாராவது ஒருத்தன்.
மூணாவது முடிச்சு, மொத்தம் ஒரு பெண்மணி போடுவாங்க.
ஆமாம்.
அப்போ தாலியை கட்டினவங்களுக்கும் தாலியை வாங்கினவங்களுக்கும் முதலிரவு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
நீ ஒரு ஆம்பளை, உங்கள் அக்கா ஒரு பொம்பளை, உன் தங்கச்சி ஒரு பொம்பளை, ஆக மொத்தம் ரெண்டு பொம்பளை ஒரு ஆம்பளை.
ஆ ஆ சரி. ஆ
இது பத்தாவதுன்னு மூணாவது அவன் பொண்டாட்டி ஒரு பொம்பளை.
ஆ
ஒன்று ரெண்டு மூணு, மூணு பொம்பளை, நீ ஒரு ஆம்பளை. என்ன பண்ணுவீங்க?
எவ்வளவு கற்பனை பார்த்தீங்களா? இவங்க எல்லாம் சேர்ந்து முதல்ல நடத்த.
ஆமாம், என்ன பண்ணுவீங்க?
ஆ ஏன்னா இந்த மாதானத்தை வர சொல்லி ஒரு வீடியோ வேணா எடுங்களே பாப்பா. விளங்காதாள். சரி
டேய், நீ தானடா தாலியை கட்டினவளுக்கு தாலியை தாலி கட்டினவளுக்கு தாலியை வாங்கினவளுக்கு நீ தானே சொன்ன முதலிரவுன்னு.
நிறைய எடுத்திருக்கீங்களா? நிறைய வீடியோ இருக்கா? ஆமாம் ஆமாம். தாலியை கட்ட புருஷன் பொண்டாட்டிக்கிங்க. ஆ ஆமாம்.
சரி, உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் பிறந்தீங்க, எப்படி பிறந்தீங்க?
எப்படி பிறந்தோன்னா எங்கள் ஆத்தா பெத்துச்சு.
உங்கள் அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தீங்களோ?
ஆ ஆமாம். அப்புறம் முன்னாடி பிறக்காம பின்னாடி.
அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தா உங்கள் அம்மா உங்களுக்கு தங்கச்சி, உங்கள் அப்பா வந்து உங்களுக்கு மச்சான்ல வேணும்.
ஏ என்னையா சொல்கிற? எங்கள் அம்மாவுக்கு இந்த முன்னாடியா?
அப்போ உங்கள் அம்மாவுக்கு பின்னாடி பிறந்தீங்களோ?
பின்னாடி இல்லை.
பின்னாடி பிறந்தா உங்கள் அம்மா உங்களுக்கு தம்பி.
சோ சொல்கிறத கேள்வி. எந்த முன்னாடி பிற ஆ மகன் முன்னாடி வந்து மாமா வேணும்.
சரி, உன் மகன் முன்னாடி மாமியா புருஷன் உனக்கு என்ன வேணும்? மாமியா புருஷன் உனக்கு என்ன வேணும்? மாமாவா?
ஆ ஆமாய்யா.
எப்படி? ஏ பதில் சொல்ற, கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல வக்கீல்ல உனக்கு.
கணக்கு கூட்டி உள்ளே போய் கணக்கு கூட்டி பாருயா. அதான் மாமா வேணும்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன மாமா தான் வரேன்.
எப்படி மாமாலாம் வராது? அது மாமா வராது, மாமா வராது.
அட மாமா தான் வரும்னு சொல்லிட்டு வேணா வேணா.
டேய் வேணான்ட்டேன், போ அங்கே போ நீ முதல்ல.
ஏன் என்ன பக்கம் பயமா இருக்கா?
டேய் போடா அங்கிட்ட அடிச்சு பண்ணுவேன்.
அந்த பயத்தோட இருக்கணும் சரிங்களா?
ஏய் டேய்,
வீரத்தை வந்துட்டா அந்த பயம் இருக்கணும்.
யாரு வீரத்தேவி?
ஆ நானே தான்.
உன் பேரா? உன் பேரா?
ஆமா நானே தான் வீரத்தேவன்.
எப்படா வீரத்தேவன்னு பேர் வச்சா உனக்கு?
ஐயா என் பேர் வீரத்தேவன்.
ஆ
சரிங்களா? இங்கே காவலுக்கு வந்திருக்கேன். என் தங்கச்சி வந்து திணை காவல் காக்குது.
என்ன காவல்? சரி.
சரிங்களா?
ஆ
நாங்கள் வந்து எங்கள் குடும்பமே காவலுக்கு வந்திருக்கிறோம்.
யார் உன் தங்கச்சி? அண்ணன் தம்பி ஏழு பேர் மட்டும் தானே சொன்னேன்.
இது வந்து எடுத்து வந்து வளர்க்கப்பட்டது.
எங்கேருந்து எடுத்து வந்தீங்க?
காட்டுல வேட்டைக்கு போன இடத்துல வள்ளிக்கிழங்கு தோண்டுனா குழியில் எடுத்து வந்து வளர்த்து.
காட்டுலேருந்து எப்படி எடுத்தீங்க? சரி. ஆ அப்படியா?
ஆ
அப்போ குழியிலேருந்து எடுத்துட்டு இருந்த பிள்ளை யார் பார்த்தது அந்த பிள்ளைய முதல்ல?
ஆமாம் ஆமாம். அது நான் தான்.
நீங்கள் தான் பார்த்துட்டு அப்பாட்ட சொன்னீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
என்ன சொன்னீங்க?
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னேன்.
எதை பார்த்துட்டு சொன்னீங்க?
அதை பார்த்துட்டேன்.
எதை பார்த்தியா?
அடா அதை பார்த்துட்டாங்க.
ஏய்
ஐயா ஐயா அதான்
எதரா பார்த்த? எதை
தடவி பார்த்தேன்.
எதை?
தொண்டையத்தேன்.
தங்கச்சியவே தடவுற,
ஐயோ ஐயோ அப்பா என் ஆள் வர்றா சாமி. பாருங்க சாமி நல்லா.
வெக்கமா இல்லை உனக்கு?
எதுக்கு அவளை பாருங்க.
சரி, அடுத்த காவலில் யார் இருக்குது?
நீங்க நீங்க அவ வர விட்டு நீங்க தடவி பாருங்க.
டேய், அந்த காவலில் வர்ற யாரு?
ஆ என் ஆளு தோதுமாது அப்படியே உங்களுக்கு மாதிரியே அவளுக்கும் இருக்கு.
வரக்கூடிய பெண்மணி யாரு? தோது மாதுனா? டேய், அழகா இருப்பாளா?
அழகா இருப்பா.
அப்படியா?
அழகு சொலகு எல்லாம் சரியா இருக்கு. ம் ஆ ஆ மாமா பூங்கோத.
சரி, நீ என்ன பண்ற? அந்த பிள்ளைய சீக்கிரம் கூட்டி கொண்டாந்து விடு.
இங்க வாரி நடக்கும்போது அள்ளுது அரைக்குது களி இப்படி இப்படி இப்படி. எனக்கு ஒன்றும் இல்லையே வாத்தியாரே.
நம்மளுக்கு வரம் கேட்டீங்களா?
ஆ வரேன் கேட்டேன் கேட்டேன் கேட்டுட்டேன். நான் ஒரு வாரத்தில் நம்மளுக்கு ஒரு முளை நீண்டுருமுன்னு சொல்லியிருக்காரு. அடே லேகில விற்கிறாருடா சாமி. சாப்பிட்டோம்னா இங்க தொண வரைக்கும் தொங்கும்.